நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எப்படி Trading Journal எழுதுறது எஃபெக்டிவாக அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கு நம்ம முதல்ல வந்து Trading Journal ஏன் எழுதணும்? நீங்கள் கண்டிப்பாக ட்ரேடரில் ஒரு ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலுக்கு போகணும் அப்படின்னா ஜேர்னல் எழுதாமல் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஸோ பெட்டர் ட்ரேடர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஜேர்னல் முக்கியம். எது பண்ணுறீங்களோ இல்லையோ ஜேர்னல் எழுதுறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நம்ம எப்படி எழுதலாம் எஃபெக்டிவாக?
நம்ம சேனலில் டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஜேர்னல் அப்படிங்கும்போது நம்ம ஜஸ்ட்டு நம்ம நினச்சிக்குவோம் ஒரு ட்ரேடு சக்ஸஸாக ஃபெயிலியராக எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணோம் எவ்வளோ லாஸ் பண்ணோம், அது கிடையாது. Trading Journal அப்படிங்கிறது நீங்கள் வந்து அந்த ட்ரேட் பண்ணும்போது எப்படி எமோஷனல் ப்ளே ஆச்சு, அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜேர்னலுமே இன்னொருத்தரோட ஜேர்னல் வந்து உங்களுக்கு சூட் ஆகாது. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ட்ரேட் முடிக்கிறீங்க அப்படின்னா உங் உங்களோட செட்டப் எப்படி, எப்படி எமோஷனல்ஸ், உங்களோட எமோஷன் எப்படி இருந்தது, என்ட்ரி பண்ணும்போது எப்படி இருந்தது, ட்ரேடுக்குள்ளே இருக்கும்போது எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து ட்ராக் பண்ணணும் முடிஞ்சதுக்கப்புறம். சரி, இப்போது உங்களுக்கு பர்சனல் இது ஜேர்னல் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்னா உங்களோட ரூல்ஸை டிஃபைன் பண்ணணும். உங்கள் ரூல்ஸ், ட்ரேடிங் ரூல்ஸ் என்ன? இப்போ நீங்கள் வந்து பிரேக் அவுட் ட்ரேடரா, இல்லை வந்து நீங்கள் வந்து ஷார்ட் மட்டும் பண்ணுவீங்களா, இல்லை லாங் ட்ரேட் பண்ணுவீங்களா, மார்க்கெட் வந்து எல்லாம் அதாவது ஸ்ட்ரென்த்து பார்த்து ட்ரேட் பண்ணுவீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஓவராலாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கூட ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த ரூல்ஸை செட்டப்பையும் ஃப்ரேம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா உங்களோட எமோஷன்ஸ் உங்களோட எமோஷன்ஸ் என்ன எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ இன்கேஸ் வந்து நீங்கள் ட்ரேடுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு உங்களுக்கு நெகட்டிவில் போச்சுனாலே பயப்பட்டு வெளியே வந்துடுவீங்க. இல்லை வந்து அதுக்கப்புறம் பயப்பட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டார்கெட் ஹிட் ஆகிடும். அந்த டைமில் வந்து உங்களை என்ன பண்ணுவீங்கன்னா, ஐயோ ட்ரேடை விட்டுட்டுமே கரெக்டான ட்ரேடை என்ட்ரி என்ட்ரி ஆவீங்க. என்ட்ரி ஆனதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆகி மறுபடியும் லாஸ் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் லாஸ் கொடுக்கறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இது இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பயம் வருதா, இல்லை வந்து உங்களுக்கு வந்து டார்கெட் ஹிட் ஆகிற டைமில் உங்களுக்கு வந்து புக் பண்ணாமல் இன்னும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடை வந்து சேஸ் பண்ணிவிட்டு, அதாவது க்ரீடியாக வந்து அந்த புக் பண்ணாமல் விட்டுருவீங்க. அது நெகட்டிவில் வந்து லாஸ் கொடுக்கும். ஸோ எந்த டைமில் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு டைமில் வந்து உங்களுக்கு எப்படி ட்ரெயிலிங் ஸ்டாப் பண்ண ஸ்டாப் லாஸ் போடுறது, இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு டே பை டே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். பட் பிகினிங்கில் ஃபிக்ஸ்டாக ஸ்டாப் லாஸ் இது, ஃபிக்ஸ்டாக டார்கெட் இதுன்னு சொல்லி வச்சு ஸோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறத நீங்கள் ட்ராக் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ட்ரேடுலேருந்து என்ன லேர்ன் பண்ணிட்டீங்க, எப்படி என்னெல்லாம் நல்லா இந்த ட்ரேடில் போச்சு, ஃபஸ்ட்டுன்னு இது வந்து என்ன நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும். ஸோ அது ஏன் வந்து பெஸ்ட்டாக பண்ணதை எழுதணும் அப்படின்னா, எல்லாருமே தப்பாக பண்ணது என்ன தப்பு பண்ணீங்க அப்படிங்கிறத எழுத சொல்லுவாங்க. பட் நம்ம என்னை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன கரெக்டாக பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து பெஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே தப்பை வந்து விட்டுட்டு நீங்கள் பெஸ்ட்டை இன்னும் மேலே மேலே பெஸ்ட்டாக பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னது என்ன பெஸ்ட்டாக பண்ண அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணி இன்னும் வந்து அந்த பெஸ்ட்டையே ஃபாலோ பண்ண பார்க்கணும். இது வந்து பெரட்டோ பிரின்சிபல் மாதிரி தான், எயிட்டி டுவெண்ட்டி ரூல் ரூல். நீங்கள் டுவெண்ட்டி டைம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நல்லது தான் உங்களுக்கு அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும், ப்ராஃபிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கரெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எதில் ஸ்ட்ராங் அப்படிங்கிறத பார்க்கணும், அதுதான் மேட்ரு. ஸோ நீங்கள் எதில் ஸ்ட்ராங் அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னா நீங்கள் என்ன நல்லா பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும், அதை எழுதுங்க. அதுக்கப்புறம் என்ன தப்பாக போச்சு, what goes wrong இந்த ட்ரேடில், அதுக்கு அடுத்த செகண்ட் ஆப்ஷன் அந்த வச்சுக்கோங்க. ஏன்னா அதுவும் தெரியணும். ஏன்னா மேபி உங்களோட ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கிறது அது வீக்னஸாக இருக்கலாம். ஸோ அதனால் what goes wrong அப்படிங்கிறத அனலைசிஸ் பண்ணுங்கள். அப்புறம் அதுக்கடுத்து எப்பவுமே எந்த கொஸ்டின்னு கேட்டுங்க, உங்களோட பிளானை ஃபாலோ பண்ணீங்களா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்களா, இது எல்லாத்தையும் ஒரு இதை இதை கேட்டிங்கனாலே உங்களுக்கு மொத்தம் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, தப்பு பண்ணியிருக்கீங்க, அடுத்து நாளைக்கு பெஸ்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இதெல்லாம் எழுதிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு வேலை இருக்குது, என்ன தெரியுங்களா? திரும்ப இதை எடுத்து ரிவ்யூ பண்ணணும். உங்களோட ஜேர்னலை ஒவ்வொரு டைமும் டெய்லி எழுதுறீங்க. அதுக்கப்புறம் வந்து வீக்லிக்கு வந்து அந்த அந்த வீக்லி நீ வீக்லி நடந்த ட்ரேடை அந்த ரிவ்யூவை அனலைசிஸ் பண்ணுறீங்க. அனலைசிஸ் பண்ணிவிட்டு ஏதாவது சார்ட்டை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணுன்னா பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணும்போது இன்னுமே வந்து உங்களுக்கு வந்து டெக்னிக்கலாகவும் ஸ்ட்ராங் ஆவீங்க, அதே மாதிரி ப்ராசஸ் படியும் உங்களை உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் மந்த்லி முடிஞ்சிருச்சா, மந்த்லி எடுத்து அந்த ஃபுல்லாக ஓவராலாக எல்லாம் திரும்ப மறுபடியும் செக் பண்ணுறீங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு டைமும் ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ண உங்களோட ட்ரேடிங்கோட பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறத உங்களுக்கு கண் கூட தெரியும். டிராஸ்டிக்காக சேஞ்சஸ் வரும். நான் எப்போ Trading Journal கன் கண்டினியூஸாக எழுத ஆரம்பித்தனோ அதுக்கப்புறம் என்னோடய சேஞ்சஸ் வந்து அப்படியே அவ்வளோ சூப்பராக தெரிஞ்சிச்சுங்க. அது வரைக்கும் நான் என்ன பண்ணுறேங்கிறது தெரியாமல், அதாவது நம்ம என்ன பண்ண கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது வந்து சுத்தமாகவே ஐடியா இருக்காது. ஸோ கண்ணா பின்னான்னு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட சிஸ்டம் வந்து இம்ப்ரூவே ஆகாது, ப்ராசஸ் இம்ப்ரூவ் ஆகாது. ப்ராசஸ் டெவலப் பண்ணோம் அப்படின்னா உங்கள் கண்டிப்பாக இந்த Trading Journal இந்த மாதிரி எழுதணும். Just profit and loss, entry, exit இதை இதை ட்ராக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ரிப்போர்ட் எடுத்து பார்த்தாலே அதே கொடுத்துரும். அது அது முக்கியம் இல்லை. ஒவ்வொரு ட்ரேடும் பண்ணும்போது நான் சொல் நீங்கள் சொல்லணும், இந்த ட்ரேடில் இவ்வளோ சக்ஸஸ் கொடுத்தேன், இவ்வளோ ப்ராஃபிட் கொடுத்தேன், அது கிடையாது. நான் இந்த ட்ரேடை ட்ரேடை நினச்ச மாதிரி பண்ணேன், அதுதான் சக்ஸஸ். இப்போ நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸ் போட்டிருக்கீங்க, அந்த ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுன்னா அது பேட் ட்ரேட் கிடையாது. அது வந்து நீங்கள் அந்த ஸ்டாப் லாஸில் கரெக்டாக வெளியே வந்துட்டிங்கன்னா அது வந்து குட் ட்ரேட். ஸோ இப்படி தான் குட் ட்ரேட் பேட் ட்ரேட்னு கண்டுபிடிக்கணும். நீங்கள் உங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா குட் ட்ரேட், பிளான் எக்ஸிக்யூட் பண்ணலன்னா பேட் ட்ரேட். ஸோ இந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து நான் பண்ணுற ஒரு சா இதை வந்து உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு ட்ரேடிங் ரூல்ஸை வந்து நான் டிஃபைன் பண்ணிக்குவேன். ட்ரேடிங் ரூல்ஸ் வந்து இதுதான். ஸோ நான் என்ன நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒரு ஒரு என்ட்ரி போடாததுக்கு முன்னாடியே அந்த ரூல்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணுறேன்னா இண்டெக்ஸை விட அவுட் பர்ஃபார்ம் பண்ணுதா நிஃப்டியை விட, ஸ்டாக் வந்து அதுக்கப்புறம் அதனோட செக்டாரில் இப்போ அவுட் பர்ஃபார்ம் பண்ணுதா, அதுக்கப்புறம் நிஃப்டி வந்து சப்போர்ட்டில் இருக்குதா, இல்லை இன்பிட்வீனில் ட்ரெண்டிங்கில் இருக்கா, ரெசிஸ்டன்ஸில் இருக்கா. ஸோ ரெசிஸ்டன்ஸில் இருந்தான்னா நான் எடுக்க மாட்டேன். ஸோ ஸ்டாப் லாஸ் லாஜிக்கல் பிளேஸில் போடுறேன்னா, அதுக்கப்புறம் நான் என்னோடய சிஸ்டமை ரிவைஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு ட்ரேடை எடுக்கணும், பிளானே பண்ணணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இதில் என்ன ட்ரேட் எடுக்கிறேன், ரிவர்சலா, ட்ரெண்டா, பிரேக் அவுட்டா. ஸோ இது வந்து நீங்கள் வந்து எதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா, பிரேக் அவுட்னா எந்த அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்குது, இது பெஸ்ட்டுன்னு இதை வந்து நான் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் எல்லாத்தையுமே வந்து கேட்டகரைஸ் பண்ணி அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். நான் இந்த எல்லா மாதிரியும் ட்ரேட் பண்ணுறதுக்கு நான் லேர்ன் பண்ண டைம் வேறு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக பிரேக் அவுட்னா பிரேக் அவுட், இல்லை நீங்கள் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சில் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா அந்த ரேஞ்சு அந்த மாதிரி டிஃபைன் பண்ணிக்கோங்க. உங்களோட டைம் ஃப்ரேம் என்ன, என்ட்ரி டைம் ஃப்ரேம், இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே டிஃபைன் பண்ணணும். ஸ்கேல்பிங் பண்ண போகிறீங்களா, ஸ்விங் ட்ரேட் பண்ண போகிறீங்களா, எல்லாமே தெரியணும். அப்புறம் ப்ராபபிலிட்டி எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, ஸோ ரேஷியோ, என்ட்ரி, எக்ஸிட், இதெல்லாம் வந்து செட்டப் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரேட் மேனேஜ்மெண்ட். இப்போ ஃபிக்ஸ்டாக உங்களோட இதை வச்சுருக்கீங்களா, இல்லை ட்ரெயிலிங் ஸ்டாப்லாஸ் போட்டு இது பண்ண போகிறீங்களா, இல்லை இன்கேஸ் வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா ஆவரேஜ் அவுட் பண்ணுறீங்களா. நீங்கள் அந்த மாதிரிலாம் ஆவரேஜ் பண்ண வேணாம், ட்ரெயிலிங் ஸ்டாப்லாஸ் போட வேணாம். பிகினராக இருந்தால் தயவு செய்து ஃபிக்ஸ்டாக இதுதான் ஸ்டாப் லாஸ், இதுதான் டார்கெட், இப்படி தான் பிளான் பண்ண போகிறோம், ஒன் is to two தான் எப்போவுமே ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரேடை ஒரு நூறு ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரிவ்யூ சிஸ்டம் அந்த நூறுக்கும் க்ளீனாக உட்காந்து எழுதுங்க. அதை எப்போவுமே அந்த பிளானை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அதை விட்டு டீவியேட் ஆகவே கூடாது. ஸோ க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரிப்போர்ட் எடுப்பேன். அப்புறம் வந்து action item, good to follow, என்ன what to fix, அதுக்கப்புறம் என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம், அப்புறம் என்ன அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ராக்கிங் நோட்ஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீக்குமே, அதாவது ஒவ்வொரு வீக் என் எண்ட்லேயும் நான் செக் பண்ணுவேன். இன்னும் ஸ்டாப் வேலிடாக இருக்கா, டார்கெட் வேலிடாக இருக்கா, ப்ரிமைஸ் ஒன்றும் சேஞ்சஸ் ஆகலையா அப்படிங்கிறது. அப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுக்குவேன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி.
ஸோ இது எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு டிஃபைன் பண்ணிட்டு ஸோ நான் ஒவ்வொரு வீக்கும் நான் உட்காந்து இந்த மாதிரி எடுத்து பார்ப்பேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம டூ வீக்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுவோம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு யாராவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, இதை விட பெஸ்ட்டாக இருக்குது, ஸோ இல்லை இதை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இது வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியுது, எது தெரிஞ்சதுனாலும் உங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணாலும் கமெண்ட்டில் போடுங்க.